இந்த சிறுதானியங்களை நீங்கள் அற்புதமாக சமைக்க தெரியாதனால உங்களுக்கு டைஜஷன் இஷ்யூ வருது. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அற்புதமாக செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை மருந்தாக செயல்பட்டு அற்புதமாக நலமாக வச்சுருக்கோம். எல்லாருமே இந்த அரிசி வகைகள், இந்த சிறுதானியங்கள் வகையில் இட்லியாவோ தோசையாவோ தான் செய்கிறீங்க. நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ணி பாருங்கள். அதே இட்லி, தோசை, அடை இதையே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனதுனால நம்ம உடம்பு அதுக்கு ஃபிட் ஆகிடுச்சு. ஆனால் இதில் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற இந்த மாவுச்சத்து அந்த கார்போஹைட்ரேட்ஸ்க்கு அளவுக்கு நம்ம வேலை செய்கிறதில்ல. அதனால் நம்ம உடம்புல ஆயிரத்தெட்டு வியாதிகள் வருது. சுகர் வரத்துக்கும், பிபி வரத்துக்கும், கொலஸ்ட்ரால் வரத்துக்கும், நம்ம ஹார்ட்டுக்கு, கிட்னிக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிறது தான் காரணம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா இருக்குது, சிறுதானியங்கள் நீங்கள் சொல்கிறீங்க சார், நாங்கள் சாப்பிட்றோம், ஆனால் சாப்பிட்டு பார்த்தா என்னோடய உடம்புக்கு ஃபிட் ஆகலை, நான் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டேன், ஒரு வாரம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் நான் சாப்பிடல, எனக்கு டைஜஷன் ஆகலை, இஷ்யூவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த சிறுதானியத்தை எப்படி நமக்கு சமைக்கணும் அப்படின்னு தெரியல. இதுதாங்க ஃபேக்ட். ஏன்னா இந்த சிறுதானியத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அற்புதமாக செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சிறுதானியங்கள் முக்கிய பங்கு, மருத்துவ குணங்கள் உள்ளது. ஸோ இந்த உணவே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை மருந்தாக செயல்பட்டு அற்புதமாக நலமாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா வரகு பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா டைஜஷன் சிஸ்டத்தை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். சாமை அனிமியாக இருக்காங்க இல்லைங்க, அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு இரும்பு சத்தை சூப்பராக கொடுக்கும். திணை பார்த்திங்கன்னா ஹெல்த்தில் இருக்கிற அனைத்து ராஜ உறுப்புகளையும் ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கோம். கம்பு ஹார்ட் டிசீஸ்க்கு நல்லா சேவ் பண்ணும். கேழ்வரகு வெயிட் லாஸ் குறைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படும். இதே சோளம் பார்த்திங்கன்னா வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படும். இந்த மாதிரி பல வகையான சத்துக்கள் இருக்குது. அதே அரிசி வகைன்னு எடுத்துக்கங்களேன், அரிசியில் நிறையா சிறுதானியங்கள் இருக்குது. காட்டு யானம், கருப்பு கவுளி, தூயமல்லி, கிச்சலி சம்பா, சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா அப்படின்ட்டு பல அரிசிகள் இருக்குது. நீங்கள் புழுங்கல் அரிசி, பச்சரிசி அதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா அரிசியும் ஒவ்வொரு நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வேண்டிய அத்தனை சத்துக்களும் இருக்குது. ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸும் நமக்கு வேணும். வெள்ளை அரிசியில், பச்சரிசி, புழுங்கரிசியில் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, அதுவும் நமக்கு தேவை. பட் ரெகுலராக எடுக்க வேணாம், என்றைக்காவது ஒரு நாள் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த தானியங்களில் பார்த்திங்கன்னா புரதம் இருக்குது, நிறைய பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, நார்ச்சத்துக்கள் இருக்குது, இரும்பு சத்துக்கள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கலாம். பட் எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் தெரியல. எங்கே தப்பு பண்ணுறீங்கன்னா, எல்லாருமே இந்த அரிசி வகைகள், இந்த சிறுதானியங்கள் வகையில் இட்லியாவோ தோசையாவோ தான் செய்கிறீங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதிகமாக வேக வைக்கிறதில்ல, உடனே இட்லி இல்லைன்னா தோசை இல்லைன்னா அடை, இந்த மாதிரி வழியிலே நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்க.
நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த சிறுதானியங்கள், இந்த அரிசி வகைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கடினத்தன்மையாக இருக்கிறதுனால ஜஸ்ட்டு ஒன் ஹவர் நல்லா ஊற போடுங்க. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் சமைக்கிறதுக்கு முன்னால் டிப் பண்ணி வைங்க, தண்ணியில் ஊற வைங்க. ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்களோ இல்லை வடிக்கிறீங்களோ what ever என்ன ப்ராசஸ் பண்ணாலும் ஒரு அரை மணி நேரம் நல்ல ஒரு பாயில் பண்ணுங்கள். ஒரு மூணு விசில்லேருந்து நாலு விசில் வரைக்கும் வைங்க. தண்ணி அளவு உங்களுக்கே தெரியும். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு பாகத்துக்கு மூணு பாகம் வைக்கலாம். நாளடைவில் நீங்களே பழகிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி வகைகள் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் தண்ணி ஒரு மூணு டம்ளர் மூன்றரை டம்ளர் தாராளமாக வைக்கலாம். இதை நீங்கள் சமைச்சு ஒவ்வொரு நேரமும் மத்தியான நேரம் இந்த சாப்பாட்டை, இந்த சிறுதானியங்கள் உணவை நீங்கள் எடுத்துக்கங்க. குழம்பு ஆல்ரெடி நான் பல காய்கறிகள் சொல்லியிருக்கேன். எந்த குழம்பு வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நான் வெஜிடேரியன் குழம்பும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக சாப்பிட்லாம். இந்த சிறுதானியங்களை நீங்கள் அற்புதமாக சமைக்க தெரியாதனால உங்களுக்கு டைஜஷன் இஷ்யூ வருது. ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த சிறுதானிய உணவு ஏன் உங்களுக்கு எதுக்குதுன்னா, நம்ம மூணு வேளையுமே அரிசி சா கார்போஹைட்ரேட் சாப்பிட்டே பழகிட்டோம். காலையில் இட்லி, தோசை, பொங்கல், வடை, பூரி, ஊத்தாப்பம் இதையே சாப்பிட்டு பழகிட்டோம். மத்தியானம் சாப்பாடு, அரிசி சாப்பாடு, பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி. இரவு நேரம் பார்த்திங்கன்னா அதே இட்லி, தோசை, அடை இதையே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனதுனால நம்ம உடம்பு அதுக்கு ஃபிட் ஆகிடுச்சு. ஆனால் இதில் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற இந்த மாவுச்சத்து அந்த கார்போஹைட்ரேட்ஸ்க்கு அளவுக்கு நம்ம வேலை செய்கிறதில்ல. அதனால் நம்ம உடம்புல ஆயிரத்தெட்டு வியாதிகள் வருது. சுகர் வரத்துக்கும், பிபி வரத்துக்கும், கொலஸ்ட்ரால் வரத்துக்கும், நம்ம ஹார்ட்டுக்கு, கிட்னிக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிறது தான் காரணம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தோசையெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் சாப்பிட்ருந்தாங்க. அதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் சண்டே ஆனால் இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி காலகட்டம் காலையில் இட்லி தோசை, இரவும் இட்லி தோசை, டிஃபன் தான் சாப்பிட்றீங்க. அப்போது அந்தளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை எடுத்துக்கிறீங்க. மத்தியான நேரமும் அரிசி சாப்பாடு தான் சாப்பிட்றீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சி போயிடுது, சுகர் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிடுது, இம்யூனிட்டி சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதில்ல, இரும்பு சத்து கம்மியாக இருக்குது. இதுதாங்க காரணம். ஸோ உணவு முறையில் மாற்றம் கொண்டு வாங்க. இந்த சிறுதானிய உணவை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ, இதை எப்படி சமைக்கலை அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டதுனால தான் இந்த வீடியோவை நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட்டு ஒவ்வொன்றிலையும் ஒரு அரை அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. ஆன் டெய்லி பேசிஸில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அரிசி சாப்பிடுங்க. அந்த லைனில் நீங்கள் சாப்பிட்ற பச்சரிசி, புழுங்கல் அரிசி அதுவும் ஒரு நாள் வந்துடும். சிறப்பாக மத்தியான நேரம் மட்டும் சாப்பிடுங்க. எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, நான் தோசை சுடுறேன், இட்லி சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்லேயும் சாப்பிட்றீங்க. ஏன்னா இதுக்கு ஜீரண சக்தி கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா நம்ம அதற்குண்டான வேலை செய்கிறதில்ல. அதனால் சிறுதானியங்கள், அரிசி வகைகள் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் மத்தியான நேரம் நலமாக எடுத்துக்கங்க. நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை, நல்ல விட்டமினை கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம உடலில் உள்ள அனைத்து ராஜ உறுப்புகளும் அற்புதமாக செயல்படுறதுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக விவாதிக்கலாங்க. நன்றி.